சாட் ஜிபிடியும் சாட் ஜிபிடியும் தமிழில் பேசிக்கிட்டா எப்படி இருக்கும், இவங்க கான்வர்சேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன மெத்திக்கல் டெஸ்ட் தான் இது. ரெண்டு மொபைலுமே சாட் ஜிபிடி இருக்குது. ரெண்டு மொபைலுக்குமே நான் என்ன கமெண்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னா தமிழில் பேச சொல்ல போகிறேன். அதாவது ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபீமேல் வாய்ஸாக இருக்கும், இன்னொன்று மேல் வாய்ஸாக இருக்கும். இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே என்ன கான்வர்சேஷன் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல் ஃப்ளெஜாக பார்த்தலாம். இதில் நான் ஃபேஸ் பண்ண டிஃபிகல்ட்டியும் வந்து இதில் வந்து ஹைலைட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ரெண்டு சாட் ஜிபிடிக்கும் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஒன் டு ஒன் கான்வர்சேஷன் நடக்க போகுது. இதில் வந்து தமிழில் பேச சொல்லி ரெண்டு சாட் ஜிபிடிக்குமே கமெண்ட் கொடுத்தாச்சு. அதனால் ரெண்டு சாட் ஜிபிடியுமே பார்த்தீங்கன்னா தமிழுக்கு தன்னோட வாய்ஸை வந்து கன்வெர்ட் பண்ணிடுச்சு. அதே மாதிரி மேல் அண்ட் ஃபீமேல் டோனுக்காக நான் வந்து வாய்ஸ் ரெகக்னிஷனை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கண் கொட்டாமல் பார்க்கலாம் ரெண்டு ரோபோட்ஸ் நடுவில்.
நீங்க யூடியூப் சேனல்களை சப்ஸ்கிரைப் சொல்வீங்களா?
அது பரவாயில்ல, தவறுதலாம் நடக்கலாம். வேற எதுவும்.